ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் ஆடி வெள்ளிக்கு வரலட்சுமி நோம்புக்கு சாமி கும்பிட்டிங்களா? இன்றைக்கி ஒரு சிம்பிளான வீடியோவோட தான் வந்திருக்கேன். ரெண்டு மூணு டிப்ஸும் சொல்ல போகிறேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் இட்லி தான். இட்லிக்கு சைடிஷாக அந்த சட்னி தான் செஞ்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சாறு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, நாலு பெரிய வெங்காயம், ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்து எல்லாத்தையும் வதக்கியாச்சு. வதக்கி ஆற வச்சு சட்னி அரைச்சி தாளிப்பு சேர்த்துட்டேன். இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே ரெண்டு டிப்ஸ் பார்க்கலாம். டீ வைக்கும்போது வெறும் டீ தூள் மட்டும் போடாமல் கொஞ்சமாக காஃபி தூளோ இல்லை ஃபில்டரில் இருக்கிற காஃபி தண்ணியை ஊற்றி நீங்கள் டீ வச்சு குடிச்சிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தான் நானும் குடிச்சிட்ருக்கேன், சூப்பராகவே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது டிப்ஸு என்னென்னா, இதுமாரி ஐஸ்கிரீம் டப்பா இருந்தாலும் தூக்கி போடாதீங்க. நம்ம எப்போவுமே தோசைக்கு ஊற்றுறதுக்கு ஒரு கிணத்தெல்லாம் ஆயில் வச்சுக்கிட்டு ஊற்றுவோம். அது மேலே கீழே சிந்திக்கிட்டு இருக்கும். அதுக்கு பதில் இந்தமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு மேலேயும் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டோம்னா பாதுகாப்பாக இருக்கும். ஈ கொசுவெல்லாம் உழவாமல் இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.